வணக்கம், நலமா? இன்று அழகான தோலை பெறுவது எப்படி என பார்க்கலாம். தோல் அதாவது சருமம், இது நம் உடலின் மிகப்பெரிய உறுப்பு. அது நமக்கு அழகுக்கு மட்டுமல்ல, ஆரோக்கியத்திற்கும் மிக மிக அத்தியாவசியமானது. காரணம், அது நம்மை தீங்கு விளைவிக்கும் பல வெளிப்புற காரணிகளிடமிருந்து பாதுகாக்கிறது. ஆரோக்கியமான தோலை பெற சரியான ஊட்டச்சத்து, வாழ்க்கை முறை மற்றும் பராமரிப்பு ஆகியவை மிக மிக அவசியமாகிறது. முதல்ல நம்ம செய்யக்கூடாத தவறுகள், நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, மிக கடுமையான வெயிலில் நம்ம போகக்கூடாது. இந்தியாவில் இது பலருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்தியாவில் மட்டுமில்லை, வெப்ப நாடுகளில் வெயில் ரொம்ப கொளுத்தும் போது நம்ம வெளியில் போனோம் அப்படின்னா தோல் அப்படியே சுருங்கி நமக்கு நாள் போக்கில் அது அழகில்லாமல் போயிடும். அதற்காக வெளியில் போகாமல் இருந்தால் இந்த வைட்டமின் டி அந்த பற்றாக்குறையும் ஏற்படும். ஸோ நம்ம அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெயில் கொஞ்சம் தனிவாக இருக்கும் நேரங்களில் நம்ம வைட்டமின் டியை பெறலாம். மற்ற சமயங்களில் நீங்கள் மாத்திரை மூலமாகவும் நீங்கள் வைட்டமின் டியை அடையலாம். முகத்தை மறைத்து கொண்டு உடலின் மற்ற பாகங்கள், கால் மாதிரியான பாகங்கள், தொடை, இவற்றையெல்லாம் கூட காட்டி நம்ம வைட்டமின் டியை பெற்றுக்கொள்ளலாம். வைட்டமின் டி தோலுக்கு ஒரு மிக மிக முக்கியமான ஒரு மூலச்சத்து. இது தோல் செல்களின் வளர்ச்சி மற்றும் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. பல தோல் நோய்களின் வீரியத்தையும் குறைக்கும் தன்மை மிகுந்தது வைட்டமின் டி. இதை நீங்கள் உணவின் மூலமாக பெறுவது சற்று கடினம். வைட்டமின் D3 மாத்திரைகள் மூலமாக நீங்கள் அடையலாம், அல்லது சூரிய ஒளியின் மூலமாகவும் நீங்கள் இதை அடையலாம். அடுத்த வைட்டமின் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வைட்டமின் ஏ. இது தோல் செல்களின் உற்பத்தி மற்றும் தோல் செல்களின் பழுதுபார்ப்பிற்கு மிக முக்கியமானது. தோலை மென்மையாகவும் ஈரப்பதத்துடனும் வைத்திருக்க உதவுகிறது. இதன் குறைபாடு ஏற்பட்டால் நம் தோல் வறண்டு செதில் செதிலாக மாறிவிடும். அதே போல் வைட்டமின் சி பல்வேறு வகையான கீரைகள், பல்வேறு வகையான இந்த காய்கறிகள், உதாரணமாக காலிஃப்ளவர், அதில் நிறைய வைட்டமின் சி இருக்கிறது. எலுமிச்சம்பழத்திலும் வைட்டமின் சி இருக்கிறது. ஸோ இது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். தோலுக்கு தேவையான கொலாஜன் உற்பத்தியில் இது முக்கியமான பங்கு வகிக்கிறது. நம்ம தோலோட நெகிழ்ச்சி மற்றும் உறுதியான தன்மைக்கு வைட்டமின் சி மிக மிக உதவுகிறது. சூரிய ஒளியால் ஏற்படும் சேதத்திலிருந்தும் பாதுகாக்கிறது. வைட்டமின் இ எல்லாத்துக்குமே தெரியும். பல்வேறு வகையான சோப்புகள், தோலுக்கான க்ரீம்கள் இவற்றில் வைட்டமின் இ சேர்க்கப்படுகிறது. இது ஒரு சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எனப்படும் ஒரு ஆபத்தான சிக்கலிலிருந்து இது நமது தோலை பாதுகாக்கிறது. தோலின் ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ளவும் உதவுகிறது. வைட்டமின் கே இதுவும் முக்கியம். இது காய்கறிகள் நிறைய இருக்கிறது. தோலில் ஏற்படும் சிராய்ப்புகள், காயங்கள் ஆகியவற்றிலிருந்து இது நமக்கு விரைவாக குணப்படுத்துகிறது.
தோலுக்கு நன்மை பயக்கும் உணவுகள்னு பார்த்தீங்கன்னா அவகேடோ பழம். இதில் ஆரோக்கியமான மோனோசாச்சுரேட்டட் வகை கொழுப்புகள், வைட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து உள்ளன. பாதாமில் வைட்டமின் இ நிறைய இருக்கிறது. இது ஆக்சிஜனேற்றம் எனப்படும் சிக்கலிலிருந்தும் தோலை பாதுகாக்கிறது. ஃபேட்டி ஃபிஷ் என சொல்லப்படும் ஒமேகா 3 நிரம்பிய மீன்கள், சால்மன், காணாங்கழுத்தி இது போன்ற மீன்கள் தோல் ஆரோக்கியத்திற்கு நன்மை அளிப்பவை. அதுபோக இந்த பச்சை இலைகள், காய்கறிகள், கீரைகள், கேரட்டில் இருக்கும் பீட்டா கரோட்டின், இது வைட்டமின் ஏவாக உடலில் மாறி தோலுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கிறது. போதுமான அளவில் தண்ணீர் பருகுவதும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். தோலுக்கு முக்கியமான ஒரு தீமை நாம் விளைவித்துக் கொள்ளும் ஒரு தீமை வெந்நீர், அதிக சூடான வெந்நீரில் நாம் குளிப்பது. இதனால் வரும் பாதிப்பு என்னவென்றால் நமது தோல் வந்து விரைவில் சுருங்கிவிடும். அதே போல் இந்த தோல் வந்து வறண்டும் விடும், ட்ரை ஸ்கின் எனப்படும் இந்த பிரச்சனையும் வந்து ஏற்படும். ஸோ ரொம்ப மிதமான வெப்பத்தில் இருக்கும் நீரில் தான் நம்ம குளிக்க வேண்டும். ஹாட் வாட்டரில் கண்டிப்பாக குளிக்கவே கூடாது. குளிர் நீர் அல்லது மிதமான வெப்பம் இருக்கும் நீர் இவற்றில் தான் நாம் வந்து குளிக்க வேண்டும். மற்றபடி இந்த உள்காயம் எனப்படும் இன்ஃப்ளமேஷன் உருவாக முக்கியமான காரணம் இந்த மாவுச்சத்து, அதாவது கார்போஹைட்ரேட்ஸ். ஸோ இவை உள்காயத்தை ஏற்படுத்துவதால் தோலுக்கு பல்வேறு வகையான வியாதிகள் வந்து தோல் வியாதிகள் வந்து உருவாகின்றன. உதாரணமாக முகப்பரு உருவாக முக்கியமான காரணம் கார்போஹைட்ரேட், அதன் மூலமாக வரும் ஹார்மோன் பிரச்சனைகள், தோல் அழற்சி, எக்ஸிமா என சொல்லப்படுவார்கள். இது முள்காயத்தால் வந்து வரக்கூடிய ஒரு வியாதி தான். சொரியாசிஸ், இதுவும் ஒரு நாள்பட்ட ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் என சொல்லலாம். இது வந்து நம்ம தோல் நலத்தை முற்றிலும் பாதிக்கக்கூடியது. நீங்கள் முழுக்க இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸ் முழுக்க பார்த்திங்கன்னா குளூட்டன் எனப்படும் அந்த கோதுமை புரதம் அதற்கு ஒரு முக்கியமான காரணமாக அமைகிறது. பல்வேறு வகையான உணவில் இருக்கும் அலர்ஜின்களும் அதற்கு காரணமாக அமைகின்றன. கீட்டோ பேலியோ உணவு முறையில் கிட்டத்தட்ட இந்த சொரியாசிஸிலிருந்து நல்ல நிவாரணத்தை நம்மால் பெற முடியும். இதே போல் மற்ற வேறு வகையான வியாதிகள், ப்ரீமெச்சூர் ஸ்கின் ஏஜிங், கொலாஜன் இழப்பு ஆகியவற்றின் மூலமாக இது வந்து உருவாகிறது. அதனால் தோல் ஆரோக்கியத்திற்கு மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட் குறைவாக இருக்கக்கூடிய பேலியோ அல்லது கீட்டோ உணவு முறை, போதுமான வைட்டமின்கள், போதுமான மினரல்கள், போதுமான அளவில் நீர் பருகுவது என்பது மிக மிக முக்கியம். இது நம்ம தோலை ரொம்ப ஹைட்ரேஷனில் வந்து வச்சு நல்லா ஆரோக்கியமாக வந்து வச்சிட்ருக்குது. நல்ல அளவில் உறங்குவது, மன அழுத்தத்தை குறைப்பது, இது அனைத்துமே தோல் நலனுக்கு முக்கியமான காரணிகளாகும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.